இது நம் அன்பு நபி முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பிறந்த மாதம். இந்த மாதத்தில் நாம் செய்யக்கூடிய சில சிறிய ஆனால் பெரும் நன்மையுள்ள செயல்களை பார்க்கலாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அதிகமாக ஸலவாத்தை சொல்லுங்கள். அவர்களின் சுன்னாவை தினசரி வாழ்க்கையில் பின்பற்றுங்கள். அல்லாஹ்விடம் Dua செய்யுங்கள். யா அல்லாஹ், உமது தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது எனக்கு அன்பை அருள் புரிவாயாக என்று. கூடுதல் நஃபில் தொழுகைகளை தொழுங்கள். ஏழைகளுக்கு உதவுங்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிகவும் தாராளமானவர். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் கதைகளை குடும்பத்தாருக்கும் குழந்தைகளுக்கும் சொல்லுங்கள். சிரித்து பேசுங்கள், மன்னியுங்கள், சமாதானத்தை பரப்புங்கள். உண்மையான அன்பு என்பது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வழிகளை பின்பற்றுவதே.